வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, இந்த அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3-4 பேர் இருக்காங்களே, pandey அவர்கள், jvc sriram, kolagalas Srinivasu, Sriram Seshadri, இது மாதிரியான நபர்கள்ட்ட இருந்து பாஜக கொஞ்சம் தள்ளி நிற்கணும். ஏன்னா இவங்க அது இதை சொல்லி ட்ரிகர் பண்ணுறாங்க, ஆனால் இவங்களை கொஞ்சம் தள்ளி வச்சாதான் பாஜக உருப்படும் அப்படின்னு தொண்டர்கள் சில பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. jvc sriram சமீபத்தில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதிமுகவோடு கூட்டணி அமைக்கலைன்னா 3% 4% பாஜக வந்து நின்றுருக்கும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருந்தாரு. உடனே பாஜக தொண்டர்கள் ஒரு பெரிய லிஸ்ட்டை வந்து வெளியிட்டாங்க. மொடக்குறிச்சி தொகுதியை மட்டும் எக்ஸாம்பிளாக கொடுத்தார் அவர், jvc sriram. மொடக்குறிச்சியில் 2024 பாஜக 4வது பொசிஷன் வந்திருக்கு. 2021 அந்த மொடக்குறிச்சியில தான் பாஜக ஜெயிச்சிச்சு. எப்படி? அதிமுகவுடைய வாக்குகள் பாஜகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனதான் காரணம் அப்படின்னு jvc sriram வந்து பேசியிருந்தாரு. உடனே பாஜக சொன்னாங்க, அப்படியா, அப்ப அதிமுக ஜெயிச்ச 66 தொகுதிகளில் யார் காரணம்? எங்களுடைய வாக்குகள் இல்லையா? எவ்வளவோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு பாஜகவும், அப்ப அதை மறைச்சிட்டு இதை மட்டும் பேசாதீங்க அப்படின்னு தொண்டர்கள் jvc ஸ்ரீராமுக்கு பதிலடி கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இப்ப jvc sriram இன்னொரு விஷயம் பேசியிருக்காரு. இதற்கு திண்டுக்கல் வெஸ்டுடைய முன்னாள் தலைவர் பழனி கனகராஜ் இருக்காருல்ல, அவர் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. உங்களுடைய பிசினஸுக்கு நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக பாஜக தொண்டர்களுடைய உழைப்பை கொச்சைப்படுத்த வேண்டாம் அப்படின்னு கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்படி jvc sriram என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னார்னா, திமுக அமைச்சர் சக்கரபாணி இருக்காருல்ல, அவரை எதிர்த்து பாஜக எந்த ஒரு ப்ரொடெஸ்டும் பண்ணதில்லை, ஏன் சக்கரபாணியை எதிர்க்கவே இல்லை பாஜக அப்படின்னு சொல்லிட்டு jvc sriram கேட்டிருக்காரு. இதற்கு முன்னாள் திண்டுக்கல் வெஸ்டுடைய மாவட்ட தலைவர் பயங்கர எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. எவ்வளவு போராட்டங்களை நாங்கள் மினிஸ்டர் சக்கரபாணிக்கு எதிராக நாங்கள் நடத்திருக்கோம் தெரியுமா? annamalai தலைமையிலான பாஜக annamalai உடைய அறிவுறுத்தலின்படி வழிகாட்டுதலின்படி 2021 பல போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கோம். ஆனால் அது எல்லாத்தையும் மூடி மறைக்க பார்க்காதீங்க. பர்சனலாக சக்கரபாணிக்கு எதிராக நான் நடத்திய போராட்டத்தினாலேயே என் மேலே 15 வழக்குகளுக்கு மேலே இருக்கு, 15 கேசஸ் மேலே எனக்கு இருக்கு. அப்படிப்பட்ட எங்களை பார்த்து போராட்டமே நடத்தலையே அப்படின்னு சொல்றது டெஃபினட்டாக கண்டிக்கத்தக்கது, எங்களுடைய உழைப்பை கொச்சைப்படுத்த வேண்டாம் அப்படின்னு பாஜகவுடைய திண்டுக்கல் வெஸ்டுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் இப்ப கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. jvc ஸ்ரீராமே இங்க பாத்தீங்கன்னா 2021க்கு பிறகு 2024க்கு முன்பாகலாம் பாத்தீங்கன்னா edappadi palanisamy அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. ஓட்ஸை அட்ராக்ட் பண்ண முடியாது இபிஎஸ்னாலெல்லாம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப அதுவும் சொல்ல முடியாத வார்த்தைகள்லாம் இருக்கு, அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணியிருக்காரு. சவுக்கு சங்கரும் அப்படிதான், அந்த அளவுக்கு தரக்குறைவாக edappadi palanisamy அவர்களை கடந்த காலங்களில் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்போ இதே அரசியல் விமர்சகர்கள் தான் இபிஎஸ்க்கு ஆகா ஓகோ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டு பிஜேபியை வந்து டீக்ரேட் பண்றாங்க. இந்த வைஷ்ணவி அப்படின்னு சொல்லிட்டு டிவிகேல இருந்தாங்களே, அவங்க இப்போ திமுக போய் வந்து சேர்ந்திருக்காங்க. சமீபத்தில் ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காங்க. அந்த நேர்காணலில் அந்த நிருபர் கேள்வி எழுப்புறாரு. என்னன்னா, லாஸ்ட் 4 வருஷம் எப்படிப்பட்ட ஆட்சி நினைக்கிறீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியா இல்லை பெண்களுக்கு எதிரான ஆட்சி நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாரு. உடனே இந்த டிவிகேல இருந்த வைஷ்ணவி இருக்காங்களே, அவங்க பாதுகாப்பான ஆட்சி திமுகவுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்த செகண்ட் இந்த நிருபர் சொல்றாரு, ஒரு 10 நாளைக்கு முன்பாக இந்த கேள்வியை கேட்டிருந்தா அப்படியே ஆப்போசிட்டாக தானே சொல்லியிருப்பீங்க. இப்போ திமுக இருக்கிறதுனால வேற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலடி கொடுத்தாரு. அதே மாதிரி தான் அரசியல் விமர்சகர்களுடைய நிலைமை இருக்கு. அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு அப்படிங்கிறதான் அரசியல் விமர்சகர்களுடைய வேலையா இருக்கு. யார்கிட்ட காசு வாங்குறாங்களோ அவங்க கிட்ட காசை வாங்கிட்டு அவங்கள ஆகா ஓகோ அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது, இவங்களை டீக்ரேட் பண்றது, இதுதான் அரசியல் விமர்சகர்களுடைய வேலை. அதனால பாஜக உருப்படணும்னா இந்த அரசியல் விமர்சகர்களை தள்ளி வச்சுட்டு தொண்டர்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத ஆய்வு செய்யணும். டெல்லி மேலிடத்துக்கிட்ட உளவுத்துறையெல்லாம் இருக்குல்ல, உளவுத்துறை மூலமாக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சா இந்நேரம் தமிழக பாஜக இந்த நிலைமையில இருக்காது. லாஸ்ட் 2 மாசமா பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை தமிழக பாஜக கிட்ட இருந்து. இந்த 2 மாசமா பெரிய டிராப்பை சந்திச்சிருக்கு தமிழக பாஜக. தொண்டர்களுடைய ஒப்பீனியன் கேட்டால் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு பாஜக வந்திருக்காது, annamalai மாத்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் தொண்டர்கள் சொல்றது இந்த அரசியல் விமர்சகர்களை தூர வைக்கணும் கட்சி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, டக்கு டக்குன்னு மாறுறாங்க பார்த்தீங்களா கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அவங்க கிட்டையும் ஜாக்கிரதையா இருக்கணும். மேபி annamalai எலெக்ஷனுக்கு பிறகு மீண்டும் பாஜகவுடைய தலைவராக நியமிக்கப்படலாம். ஏன்னா இப்போ வந்து அதிமுகவோட கூட்டணி annamalai க்கு பிடிக்கல அப்படிங்கிறதுனால annamalai யா விலகிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. நயினார் நாகேந்திரன் அதனால தான் பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. தேர்தல் முடிவுக்கு பிறகு annamalai மீண்டும் மாநில தலைவராக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி மாநில தலைவராக annamalai வந்தாருன்னா டெஃபினட்டா யார் யார் எப்படி அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கணும். பாருங்க, செல்வகுமார் அப்படிங்கிற ஒருத்தர் நீங்க தலைவராக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஃபயர் விட்டுக்கு இருந்தாரு. நீங்க தலைவர் பொறுப்புல இருந்து உங்களை மாத்தின அப்பவே அவர் பார்த்தீங்கன்னா போஸ்டர் ஒட்டுறாரு. அந்த போஸ்டர்ல வானதி சீனிவாசன் அவர்களுடைய படம்லாம் இருக்கு. நயினார் அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு வாழ்த்து சொல்லி போஸ்டர் அடிக்கிறாரு. அதுல வானதி சீனிவாசன் அவர்களுடைய புகைப்படம் இருக்கு, உங்களுடைய புகைப்படம் இல்லை. ஸ்கிப் பண்ணிட்டாரு, புறக்கணிச்சிட்டாரு. அப்ப இது மாதிரியான இரட்டை வேடம் போடக்கூடிய நபர்கள்ட்ட ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா 2024 annamalai 32.7% வாக்குகள் வாங்கியிருக்காரு. அதை டீகிரேட் பண்ற மாதிரி 2014 33.62% வாக்குகளை பாஜக வாங்கியிருக்கு. அப்ப கோயம்புத்தூர் அப்படிங்கிறது எப்போதுமே பாஜகவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு பகுதி தான் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் போட்டிருக்காரு. 2014 கம்பேர் பண்ண செல்வகுமார் அவர்கள் 2019 ஏன் கம்பேர் பண்ணல? 2019 31 விழுக்காடு வாக்குகளை பாஜக வாங்குறாங்க. 2014 பாஜக தலைமையிலான கூட்டணி கிடையாது தமிழகத்தில், தேமுதிக தலைமையிலான கூட்டணியில பாஜக இருக்காங்க. ஒன்று. 2019 பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் வேட்பாளர் போட்டிடுறாரு. அப்ப அதிமுக பாஜக கூட்டணி தான். அதிமுகவோட கூட்டணி அமைச்சு 2019 தோல்வியை சந்திக்கிறாங்க பாஜக. ஏன் 2019 தேர்தலில் அப்படியே மூடி மறைச்சிட்டீங்க? அதிமுகவோட இது மாதிரி தான் கன்னியாகுமரியிலும் இதுதான். அதிமுக இல்லாம 2014 கன்னியாகுமரியில கூடுதல் வாக்குகளை வாங்குறாரு பொன் ராதாகிருஷ்ணன். அதிமுகவோட ஜோடி சேர்ந்த பிறகு கம்மியான வாக்குகள் 2019 கிடைக்குது. அப்போ உண்மையிலேயே வாக்குகள் வந்து டிரான்ஸ்பர் ஆகுதா, கூட்டணியை மக்கள் ஏத்துக்கிறாங்களா அப்படிங்கிறத ஆய்வு செய்யணும். இதெல்லாம் செய்யாம annamalai வாங்கிய வாக்குகளை டீகிரேட் பண்ற மாதிரி போஸ்ட் போட்டிருக்காரு. அப்போ ரெண்டு விஷயம் உங்ககிட்ட சொல்றோம். ஒன்று, தமிழக பாஜக உருப்படணும்னா அரசியல் விமர்சகர்களை தூர தூக்கி போடணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த செல்வகுமார் போன்ற நபர்கள் இருக்காங்களே, அப்பப்போ டக்கு டக்குன்னு மாற்றி பேசுகிறாங்களே, இவங்க கிட்ட இருந்தும் annamalai கொஞ்சம் சுதாரிப்பாக இருக்கணும், கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் நம்பிடக்கூடாது அப்படின்னும் தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.